Frontvoods நேயர்களுக்கு வணக்கம். நான் ஸ்ட்ரைட்டாக வீடுக்குள்ளே போயிடுறேங்க, சும்மா கலகலாம் வளகலாம் பேச விரும்பல. என்ன அடின்றீங்க? ஆ, எனக்கு தெரிஞ்சு இம்பாக்ட் பிளேயர் ரூலை வந்து தூக்கிடுவாங்க தான் நினைக்கிறேன். ஏன்னா ஆல்ரெடி பவுலர்ஸ்லாம் கதறிக்கிட்டு இருக்காங்க. அதில் இந்த வருஷம் என்னன்னு பார்த்தீங்கன்னா எனக்கு என்னன்னு தெரில, பவுலர்ஸுக்கு வந்து ஃபுல் அண்ட் ஃபுல் வந்து ஒன் சைடாக தான் ஐபிஎல் நடக்குதுன்ற மாதிரி தான் எல்லாரும் சொல்லிட்டு இருக்காங்க. ஏன்னா யாருமே எதிர்பார்க்காத விஷயம்லாம் நடந்துகிட்டே இருக்குது. நேற்று நடந்த விஷயத்த நான் சொல்லிட்டு இருக்கேன். ஆக்சுவலாக பஞ்சாப் டேபிளில் லாஸ்ட்டில் இருக்காங்க. அதாவது ஆர்சிபி வந்து வின் பண்ணாங்க, பிரச்சனை இல்லை, லாஸ்ட்டில் தான் இவங்க இருக்காங்கன்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கடுத்து என்னன்னு பார்த்தா நேற்று கொல்கட்டா அடித்து முடிச்சோடனே காம்பீர் முகத்தில் என்ன ஒரு சிரிப்பு, சான்ஸே இல்லை. காம்பீர் மட்டுமா சிரிச்சுக்கிட்டு இருந்தாரு, நம்ம டான் அவரும் தான் மேலே போய் நல்லா ஜாலியாக சிரிச்சு என்ஜாய் பண்ணி பார்த்துட்டு இருந்தார். ஆனால் அதுக்கடுத்து கொஞ்ச நேரத்தில் ஒரு ஒன்றரை மணி நேரத்தில் பார்த்தீங்கன்னா எல்லாமே தலைகீழாக மாறிடுச்சு. அதுக்கெல்லாம் வேர்ல்டு ரெக்கார்டு வேறு பண்ணியிருக்காங்க. எஸ், பஞ்சாப் வந்து கொல்கட்டாவை வச்சு செஞ்சுட்டாங்கன்னு தான் சொல்லணும். அது சாதாரணமாக செய்யலைங்க, வேற லெவலில் தரமாக வச்சு செஞ்சுருக்காங்க. ஹைதராபாத் நாங்கள் ஹைதராபாத் இப்போ நாங்கள் பண்ணுற பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்களும் பயங்கரமாக வேற லெவலில் பண்ணிட்டு இருக்காங்க. இதில் நீ ஏன்டா ரொம்ப சோகமாக ஃபீல் பண்ணுறீங்க யோசிக்கிறீங்களா? அதில் ஒருத்தன் சொன்னா அவன் தான் தேடிக்கிட்டு இருக்கேன். என்ன சொன்னா, அடுத்து ரெண்டுமே பஞ்சாப் மேட்சுங்க, சென்னைக்கு அசால்ட்டு ரெண்டு முடிச்சிடலாங்க அப்படின்னு நான் சொல்லிட்டு இருந்தான். ஆனால் இப்போ தான் தெரியுது சென்னைக்குன்னு வரும்போது இவங்க எங்கேருந்தா விஸ்வரூபம் எடுக்கிறாங்க சத்தியமாக எனக்கும் தெரியல. ஸோ கொஞ்சம் நெஞ்சமாக இருந்தால் பரவாயில்ல, ஆல்ரெடி இப்போ தான் ஹைதராபாத்துக்கு என்ன பண்ணலான்னு சொல்லி யோசிச்சுட்டு இருக்கோம், அதுக்குள்ளே இவங்களும் வந்துட்டாங்க. ஸோ சென்னைக்கு
ஐயா, பேரெல்லாம் டெரரா தாயா இருக்கு. இப்போ உங்களுக்கு என்ன பிரச்சனை?
சுக்கரனும் சனியும் ரவுண்டு கட்டு சுற்றுறாங்க பாருங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் சுற்றிக்கிட்டு இருக்காங்க. இதில் யார் சுக்கரம் யார் சனின்னு தெரியல, சென்னை என்ன பண்ண போகுதுன்னு தெரியல, பொறுத்து தான் பார்க்கணும். சரி ஓகே, அதுக்கு முன்னாடி நேற்று நடந்த மேட்சை பற்றி பார்த்துருவோம். நேற்று வந்து பார்த்தீங்கன்னா கொல்கத்தா நைட் ரைடர்ஸ் வந்து ஓப்பனர் வந்து சுனில் வந்து வேற லெவலில் பண்ணார். அதுவும் இல்லாமல் சால்ட் வந்து பார்த்தீங்கன்னா அவர் பங்குக்கு நானும் இருக்குன்னு சொல்லிட்டு அவரும் வேற லெவல் காட்டினார். அதுக்கடுத்து டுவெண்ட்டி ஓவர்ஸ் முடியும் போது பார்த்தீங்கன்னா டூ சிக்ஸ்டி ஒன் அப்படின்ற ஸ்கோர் வந்து பதிவு பண்ணியிருந்தாங்க. என்னதான் டூ எயிட்டி செவன் அடிக்க முடியலன்னா நாங்களும் கொஞ்சம் நல்லா அடிப்போம்ப்பா அப்படின்னு காட்டியிருந்தாங்க. அந்த கெத்துலேயே வந்து காம்பியர்லாம் வந்து அவ்வளோ இதாக இருந்தார், பத்தியா எங்கள் டீமை பத்தியா அப்படின்னு. ஆனால் என்ன நடந்துச்சுன்னு தெரில, பஞ்சாப் கிங்ஸுக்கு அவங்க வந்து நாங்களும் கிரிக்கெட் தாண்டா விளாட்றோம், நாங்களும் அடிப்போண்டான்னு சொல்லிட்டு கொஞ்சம் நெஞ்சமாக சம்பவம் செஞ்சாங்க. ஓப்பனிங்கில் பெஸ்ட்டாக இருக்கட்டும், அதுலேயும் இம்பாக்ட் பிளேயராக வந்த பிரப் சிம்ரன் சிங், அவர் பேர் கொஞ்சம் உச்சரி கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும்னு நினைக்கிறேன், நம்ம சிங் என்னே சொல்லிக்கலாம். அவர் பார்த்தீங்கன்னா டுவெண்ட்டி பால்ஸில் வந்து ஃபிஃப்டி த்ரீ அடிச்சுட்டு போயிட்டாரு. சரி ஓகே, ஸ்டார்டிங் நல்லா கிடச்சிருச்சு, பாப்பா என்ன தான் பண்ணுறாங்க அப்படின்னு பார்த்தா பேஸ்ட்ரோ நான் இருக்கேன்ப்பா, உங்களுக்கு என்னப்பா பிரச்சனை அப்படின்னு சொல்லிட்டு பொழந்து கட்டிட்டாரு. இதில் ஹைலைட்டாக இன்னொரு விஷயம் என்னன்னு பார்த்தீங்கன்னா பிரீத்தி ஜிந்தா அவர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ தப்பாக மாற்றி எடுத்து தொலைச்சிட்டேனே அப்படின்னு சொல்லிட்டு ரொம்ப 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 ஃபீல் பண்ணி புலம்புறாங்க பார்த்தீங்கன்னா சஷாங்க். ஸோ அவர் தான் வந்து எண்டில் டெத் ஓவரில் எல்லா பவுலர்ஸையும் வச்சு செஞ்சு ஒரு ஃபிஃப்டியோட வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கிங்ஸை வந்து ஒரு ஹிமாலய வெற்றி, ஆக்சுவலாக வந்து வேர்ல்டு ரெக்கார்டுன்னு சொல்லலாம். இதுக்கு முன்னாடி ஐபிஎல்ல பார்த்தீங்கன்னா டூ டுவெண்ட்டி ஃபோர் தான் வந்து பெரிய ரெக்கார்டாக இருந்துச்சு. அதுலேயும் வந்து பார்த்தீங்கன்னா பட் ஒரு இங்கிலீஷ் பேட்ஸ்மேன் தான் வந்து அந்த சேஸை வந்து வின் பண்ணுறதுக்கு ஒரு காரணமாக இருந்தார். இப்போ வந்து பேஸ்ட்ரோ எப்படி பார்த்தாலும் ஒரு இங்கிலீஷ் பிளேயர் தான் வந்து ஒரு சேசிங்கில் ஒரு காரணமாக இருக்காங்கன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு அது ஒரு பெருமையாக இருக்கலாம். என்ன இருந்தாலும் நம்ம இந்தியன்ஸ் வந்து நம்ம இந்தியன் பிச்சில் வந்து இந்த அளவுக்கு அடிக்க முடியுமா இதில் நிறைய பேர் என்ன சொல்கிறாங்க பார்த்தீங்கன்னா, இவங்க வந்து இந்த அளவு ஆடிக்கிட்டு இருக்காங்க, ஆனால் அடுத்து போக போகிற வேர்ல்டு கப் பிச்சு பார்த்தீங்கன்னா எல்லாமே ஸ்லோ பிச்சு. ஸோ அதுக்கேற்ற மாதிரி இவங்களை ரெடி பண்ணணும், ஆனால் அவங்க அதை பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு இன்னொன்று சில பேர் வந்து குறை சொல்கிறதுக்குனே இருப்பாங்க தெரியுமா, அவங்க அதை சொல்லிட்டு இருக்காங்க. இன்னும் நிறைய பேர் வந்து இம்பாக்ட் ரோலை இந்த வருஷத்தோட முடிச்சிடணும், ஏன்னா பவுலர்ஸுக்கு இன்னும் முக்கியத்துவம் கொடுக்கணும், ஏன்னா பேட்டர்ஸ் வந்து எப்போவுமே அவங்க தான் வந்து நைன்ட்டி பெர்சன்ட் டாமினேட் பண்ணுறாங்க. ஸோ பவுலர்ஸ்க்கு வாய்ப்பே கிடைக்கிறது இல்லை. இதனால் வந்து பவுலர்ஸ் வந்து மனதளவு ரொம்ப பாதிக்கப்படுவாங்க. ஸோ அதை தவிர்க்கணும்னா போட்டியை வந்து பேட்டர்ஸ் மட்டும் இல்லை, அதே ஈக்குவல் ரைட்ஸ் வந்து நம்ம பவுலர்ஸும் கொடுக்கணும். ஸோ அவங்களுக்கு கான்ட்ரிபியூட் பண்ணுறப்ப நிறைய விஷயங்கள் பண்ணணும் அப்படின்னு தான் வந்து நிறைய பேர் சொல்லிட்டு இருக்காங்க. இந்த ஐபிஎல் முடியும் போது தான் இன்னும் நிறைய விஷயங்கள் என்ன மாதிரி முடிவெடுக்க போறாங்கன்றது பொறுத்து இருந்தால் பார்க்கணும். ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ் வருவோம். அது வந்து எனக்கு தெரிஞ்சு ஒரு காமெடி வரும், இப்போ அதான் ஞாபகத்துக்கு வருது.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா?
எஸ், இந்த நிலைமை தான் இப்போ நம்ம சென்னைக்கு தொடர்ந்துகிட்டு இருக்கு. சரி ஓகே, நம்ம பழசையே பேசிட்டு இருக்க முடியாது. அடுத்து வரக்கூடிய மேட்சை பற்றி பார்ப்போம். நம்ம நம்மளை பற்றி பார்ப்போம், அப்படி தானே? நம்ம ஃபர்ஸ்ட் இப்போ வந்து ஹைதராபாத், ஸோ சன்ரைசர்ஸ் ஹைதராபாத் வந்து எப்படி எதிர்கொள்றது பார்க்கணும். அவங்க வந்து நம்ம சென்னை வந்து கோட்டைக்குள்ளே வந்துட்டாங்கன்னு சொல்லிட்டு எல்லாருமே மீம்ஸ் அண்ட் ரிவ்யூஸ்லாம் பயங்கரமாக போட்டுட்டு இருக்காங்க. எஸ், அவங்க வந்துட்டாங்க. அவங்களோட ப்ராக்டிஸ் செக்ஷன் வந்து பார்த்திங்கன்னா நம்ம மத்தியானத்துக்கு மேலே ஆரம்பிக்கிறேன்னு சொல்லியிருக்காங்க. அது எந்த அளவுக்கு அவங்க ஃபார்மில் வந்திருக்காங்க, என்ன மாதிரி பிளான்ல வந்திருக்காங்கன்னு தெரில. அதை எதிர்கொள்றதுக்கு நம்ம தலை என்ன மாதிரி பிளான் வச்சிருக்காருன்னு தெரில. அதை தான் நம்ம வீடியோவில் ஃபுல்லாக பார்த்துட்டு இருந்தோம். ஓகே, அதையும் தாண்டி நேற்று நடந்த மேட்ச்சில் என்னென்ன ரெக்கார்ட்ஸ் நடந்துச்சுன்னு பார்த்தீங்கன்னா, எனக்கு தெரிஞ்சு பார்த்தீங்கன்னா ஒரு மேட்ச்சில் அதிகமாக சிக்ஸ் அடிச்சிருக்காங்கன்னா அது நேற்று நடந்த மேட்சாக தான் இருக்கும். டோட்டலாக வந்து ஃபார்ட்டி டூ சிக்ஸு, அதில் டுவெண்ட்டி ஃபோர் சிக்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா பஞ்சாப் சைடு அடிச்சிருக்காங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரெக்கார்ட், வேர்ல்டு ரெக்கார்டு பார்த்தீங்கன்னா இது வரைக்கும் ரெக்கார்டே பார்த்தீங்கன்னா டூ ஃபிஃப்டி நைன் தான் இருந்துச்சு. இப்போ தான் டூ சிக்ஸ்டி ஒன்னுன்றதை டார்கெட் வந்து சேஸ் பண்ணி அடிச்சிருக்காங்க. இது வந்து வேர்ல்டு ரெக்கார்டு தான். அடுத்து இதில் இன்னும் ஒரு சுவாரஸ்யமான விஷயம் பார்த்தீங்கன்னா பஞ்சாப் கூட மேட்ச் இருக்கு தெரியும், ஆனால் ரெண்டு மேட்சுமே தொடர்ந்து பஞ்சாப் கூட தான் இருக்குன்றது தான் நம்ம சென்னை சூப்பர் கிங்ஸ்க்கு இன்னும் ஒரு பெரிய தலைவலி. சரி ஓகே, நம்ம தலை இருக்காரு, என்ன இருந்தாலும் என்ன மேலே இருக்கவன் பார்த்துப்பா மேலே இருக்க பார்த்துப்பான்னு சொல்லிட்டு எல்லாருமே கை கேட்டுற ஒரே ஆள் பார்த்தீங்கன்னா நம்ம எம்எஸ் தோனியாக தான் இருக்கும். அவர் பார்த்துப்பார், அவர் பார்க்காத கிரிக்கெட்டா, அவர் பார்க்காத மேட்சஸா, ம் சொல்லுங்கள். இதுக்கு மேலே நான் டைம் வேஸ்ட் பண்ண விரும்பல. இன்னைக்கு நடக்கிற மேட்ச்சில் மும்பை வர்சஸ் டெல்லி மேட்ச்சில் பார்த்தீங்கன்னா மேட்ச் முடிஞ்ச பிறகு நம்ம அகார்கர் தலைமையில் பார்த்தீங்கன்னா இந்தியன் டி டுவெண்ட்டி டீம், அதாவது வேர்ல்டு கப் போகக்கூடிய இந்தியன் டீம் வந்து அனௌன்ஸ் பண்ணுறதுக்கு அதிக வாய்ப்பு இருக்குது அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. எங்கள் மேட்ச் முடிஞ்ச பிறகு பார்த்தீங்கன்னா ரோஹித் சர்மா அண்ட் அகார்கர் சேர்ந்து வந்து நம்ம இந்தியன் டீம்ஸ் யார் யாரை செலக்ட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு டீமை கண்டிப்பாக அனௌன்ஸ் பண்ணுவாங்க அப்படின்னு எதிர்பார்த்துருக்காங்க. நானும் அதுக்கு தான் எதிர்பார்த்துட்டு இருக்கேன். எல்லாருமே பார்த்தீங்கன்னா அவங்களோட வேர்ல்டு கப் டீம் வந்து எல்லாரும் அனௌன்ஸ் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு யார் இருந்தால் கரெக்டாக இருக்குன்னு நீங்கள் நினைக்கிறோம் அந்த பதினஞ்சு பேர் கொண்ட ஸ்குவாடை வந்து நீங்கள் கமெண்ட்டில் மென்ஷன் பண்ணுங்கள். தொடர்ந்து நம்ம வீடியோ பார்த்துட்டே இருங்க.